Hello friends, welcome to 5 Second GK. இந்த வீடியோவில் நிதி ஆயோக் பற்றிய வினா விடைகளை பார்க்கலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் உத்தரகாண்ட். கரெக்டாக பதில் சொன்ன 5 Second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நிதி ஆயோக் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு இருந்த அமைப்பு எது? விடை திட்டக்குழு. நிதி ஆயோக்கின் சரியான ஆங்கில விரிவாக்கம்? விடை National Institution for Transforming India. சட்டப்பூர்வமாக நிதி ஆயோக்கின் தலைவராக கீழ்கண்ட எந்த பதவியில் உள்ள ஒருவர் செயல்படுவார்? விடை பிரதமர். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யார்? விடை நரேந்திர மோடி. நிதி ஆயோக் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? விடை 1 ஜனவரி 2015. நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார்? விடை அரவிந்த் பனகாரியா. நிதி ஆயோக்கின் முதல் தலைமை செயல் அதிகாரி யார்? விடை சிந்துஸ்ரீ குல்லார். நிதி ஆயோக் என்ற அமைப்பின் கூற்றுப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களின் டேஸை 2030ஆம் ஆண்டிற்குள் போக்குவதாக குறிக்கோள் கொண்டுள்ளது. விடை வறுமையை. நிதி ஆயோக்கின் இரண்டாவது துணைத் தலைவர் யார்? விடை ராஜீவ் குமார். நிதி ஆயோக்கின் மூன்றாவது துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை சுமன் பெரி. நிதி ஆயோக்கின் பணிகளில் சரியானது எது? விடை 1, 2 மற்றும் 3. பரவலாக்கப்பட்ட திட்டம், ஒத்திசைவு மற்றும் திறன் மேம்பாடு. நிதி ஆயோக்கின் பணிகளில் பொருந்தாதது வெளிப்புற ஆலோசனை. நிதி ஆயோக் எப்போது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது? விடை 2015ஆம் ஆண்டு. நிதி ஆயோக் என்பது?
விடை செயலாட்சி உருவாக்கிய அமைப்பு. நிதி ஆயோக் அரசியலமைப்பு மற்றும் சட்டத்திலான அமைப்பு அல்ல. கீழ்கண்டவற்றில் எவை நிதி ஆயோக்கின் பணி இல்லை? அதாவது நிதி ஆயோக்கின் பணிகளில் பொருந்தாதது எது? விடை 2 மற்றும் 3. மாநிலங்களில் திட்டங்களை திணிக்கும் செயல்திறன் மற்றும் நிதி ஒதுக்கீடு நிதி ஆயோக்கோட பொருந்தாது. சரியான விடை நிதி ஆயோக் ஒரு ஆலோசனை குழுவாக மட்டுமே செயல்படும். நிதி ஆயோக் முதல் கூட்டம் கூட்டப்பட்ட நாள்? விடை 8 பிப்ரவரி 2015. நிதி ஆயோக்கை பரிந்துரை செய்த கமிட்டி எது? விடை அஜய் சிப்பர் கமிட்டி. 2019ஆம் ஆண்டு நிதி ஆயோக் வெளியிட்ட இந்தியாவின் நிலைக்கத்தக்க வளர்ச்சிக்கான இலக்குகள் குறியீட்டில் தமிழ்நாடு பெற்றிருக்கும் இடம்? விடை மூன்றாவது. நிதி ஆயோக் கீழ்கண்ட எதன் மூலமாக அமைக்கப்பட்டது? விடை அமைச்சரவை தீர்மானம். கீழ்வரும் கூற்றுகளில் நிதி ஆயோக் பற்றிய எந்த கூற்று சரியானது? கூற்று 1, அனைத்து மாநில முதல்வர்களும் சட்டமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள் தவிர ஆளும் குழுவில் அங்கம் வகிக்கின்றனர். கூற்று 2, இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். கூற்று 3, இந்திய நிதியமைச்சர் துணைத் தலைவராக செயல்படுகிறார். விடை 2 மட்டும் சரி. நிதி ஆயோக் என்பதன் பொருள் இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய குழு என்பதாகும். பிரதமர் இக்குழுவின் தலைவராவார். மாநிலங்களின் முதல்வர்கள், ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளின் முதல்வர்கள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் துணை ஆளுநர் ஆகியோர் இக்குழுவின் நிரந்தர உறுப்பினர்கள் ஆவார். நிதி ஆயோக்கில் நிதி என்பதன் அர்த்தம் என்ன? இந்தியாவை உருமாற்றம் செய்வதற்கான தேசிய நிறுவனம். நிதி ஆயோக் என்பதன் விரிவாக்கம் National Institution for Transforming India. Niti Aayog பற்றிய கூற்றுகளில் சரியானது எது?
விடை நிதி ஆயோக் ஒரு மதியுரையக குழு ஆகும். மற்ற மூன்று கூற்றுகளில் என்ன தவறுன்னு பார்க்கலாம். நிதி ஆயோக் அமைக்கப்பட்ட ஆண்டு 2016ன்னு சொல்லியிருக்காங்க, அது தப்பு. நிதி ஆயோக் அமைக்கப்பட்ட ஆண்டு 2015. இரண்டாவது கூற்று, நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் மத்திய நிதி அமைச்சர் ஆவார். இது தவறு. நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் பிரதமர் தான் நியமிப்பார். மூன்றாவது, நிதி ஆயோக்கின் முதல் தலைவர் ஜவஹர்லால் நேரு. இது தவறு. நிதி ஆயோக்கோட முதல் தலைவர் நரேந்திர மோடி. நிதி ஆயோக் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடெல்லி. நிதி ஆயோக்கின் துணைத் தலைவரை நியமனம் செய்பவர் யார்? விடை பிரதமர். நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமை செயல் அதிகாரி யார்? விடை BVR Subramaniam. தற்போது நிதி ஆயோக்கில் உள்ள முழுநேர உறுப்பினர்கள் எண்ணிக்கை? விடை 5. பின்வருவனவற்றுள் நிதி ஆயோக்கின் செயல்பாடுகள் எது எவை? விடை தேசிய வளர்ச்சிக் கொள்கைகளை பரிந்துரைகள் செய்வது. நிதி ஆயோக் பற்றிய பின்வரும் அறிக்கைகளில் சரியானதை தேர்ந்தெடு. 1. நிதி ஆயோக்கின் நோக்கம் நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவது மற்றும் நாட்டில் கூட்டுறவு கூட்டாட்சியை மேம்படுத்துவது. 2. இந்திய பிரதமர் நிதி ஆயோக்கின் தலைவர் ஆவார். 3. நிதி ஆயோக்கில் 8 முழுநேர உறுப்பினர்கள் உள்ளனர். விடை 1 மற்றும் 2 மற்றும் சரி. நிதி ஆயோக்கில் 5 முழுநேர உறுப்பினர்கள் உள்ளனர். ஆனால் இங்கே 8ன்னு சொல்லியிருக்காங்க. நிதி ஆயோக் 2018 அறிக்கையின்படி சுகாதார குறியீட்டில் தமிழ்நாடு டேஸ் இடத்தை வகிக்கிறது. விடை 3ஆம் இடம். நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? விடை பிரதமர். நிதி ஆயோக் சிறந்த நிர்வாகமான டேஸ் தூண்களின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது.
விடை 7 தூண்கள். நிதி ஆயோக் சிறந்த நிர்வாகமான 7 தூண்களின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளது. அவை மக்கள் சார்பு, செயல்திறன் சார்பு, பங்கேற்பு, மேம்பாடு, அனைத்தையும் உள்ளடக்கியது, சமத்துவம் மற்றும் வெளிப்படைத்தன்மை. நண்பர்களுக்கான கேள்வி: 1951ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட முதலாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.